சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கார். முதலமைச்சருடைய அந்த பதிவை அதற்கு மேற்கோள் காட்டியே மத்திய கல்வி அமைச்சர் குறிப்பிட்டிருக்கார். ஒரு நான்கு கேள்விகளை முன் வச்சிருக்கார், நீங்கள் பார்த்துருப்பீங்க. புதிய கல்விக் கொள்கை என்பது தாய்மொழி வழி கல்வி, தமிழ் உள்ளிட்ட இந்திய மொழிகளுக்காக முன்னுரிமை கொடுக்குது. தேர்வு அதில் தான் நடத்த போகிறோம், பாடத்திட்டம் அதில் தான் இருக்குது, உள்ளடக்கம் அதில் தான் இருக்க போகுது. இது உங்களுக்கு ஏற்புடையது இல்லையா? நீங்கள் அரசியல் ஆதாயத்தை கடந்து மாணவர் நலன் சார்ந்து இதை நடைமுறைப்படுத்துங்கன்னு சொல்லியிருக்கார்.
முதல்ல இந்த மொழி உரிமை குறித்தெல்லாம் வந்து தமிழ்நாட்டிற்கோ திராவிட இயக்கத்திற்கோ திமுகவிற்கோ பாடம் எடுக்கக்கூடிய இடத்தில் பாஜக இல்லை, அது ஒன்று. ரெண்டாவது, இந்த புதிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறது சில இலக்குகளை வைத்திருக்கிறது. புதிய கல்விக் கொள்கையே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வரையறுக்கப்பட்ட அந்த கல்விக் கொள்கை ஒன்று, பள்ளி மாணவர்களிலிருந்து கல்லூரிக்கு போகக்கூடிய விகிதத்தை ஐம்பது சதவீதம் ஆக்குவோம். அதே போல் ஆசிரியர் விகிதத்தை வந்து சில குறிப்பிட்ட பகுதிகளில், சிறப்பு பகுதிகளில் இருபத்தைந்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர்னும் பிற பகுதிகளில் முப்பத்தைந்து மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியருங்கிற நிலையை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லுது. இதுதான் அதனுடைய பிரைமரி அஜெண்டா, புதிய கல்விக் கொள்கையுடைய பிரைமரி அஜெண்டா. இந்த அஜெண்டாவை தமிழ்நாடு ஏற்கனவே நிறைவேற்றிவிட்டது. அப்போது நீங்கள் இலக்குகளாக சொன்னதை நிறைவேற்றிய ஒரு மாநிலத்தில் ஏதோ ஒரு மாடல் ஃபாலோ பண்ணுறோம்ல, இந்த மாடலை இந்தியாவினுடைய பிற பகுதிகளுக்கு நீங்கள் விரிவாக்கி பார்த்தீங்க அப்படின்னா அங்கேயும் இந்த ஐம்பது சதவீதங்கிறதும் ஆசிரியர் முப்பத்தஞ்சு மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர், அப்போ தமிழ்நாட்டில் பத்தொன்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியருங்கிறத கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிறத யூடிஐஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று டேட்டா ஒப்புக்கொள்கிறது. அப்போ இந்த அடிப்படையில் தமிழ்நாட்டினுடைய மாடலை இந்தியாவுக்கு விரிவாக்கம் பண்ணுவது தான் ஒரு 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 ப்ராப்பர் பாலிசி மேக்கிங்காக இருக்குமே தவிர, இதை பின்னுக்கு தள்ளுற மாதிரி நீங்கள் ஒரு கல்விக் கொள்கையை வகுத்து அதை திணிச்சு, அதை திணிக்கலைன்னா உனக்கு நான் நிதி கொடுக்க மாட்டேன், ஏற்றுக்கலைன்னா நிதி கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது ஒரு மிரட்டல், இன்னும் சொல்லப்போனால் வழிப்பறி. ஏன் அப்படின்னா தமிழ்நாடு தேசிய அளவிலான கல்விக் கொள்கையை நிராகரிப்பது என்பது இது முதல் முறை அல்ல. மோடி கொண்டு வந்துட்டார், பிஜேபி கொண்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற காரணத்தினாலேயே நாங்கள் நிராகரிக்கல. தமிழ்நாடு தொடர்ச்சியாக தேசிய அளவிலான கல்விக் கொள்கையை நிராகரித்தே வந்திருக்கிறது. அது ஏஎல் முதலியார் காலத்தையா இருக்கட்டும், கோத்தாரி கமிஷனாக இருக்கட்டும், ராஜீவ்காந்தி காலத்தில் வந்த புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இப்படி எந்த கல்விக் கொள்கையும் தமிழ்நாடு முழுதாக ஏற்றுக்கொண்டது இல்லை. ஆனால் அப்போதெல்லாம் தமிழ்நாடு மிரட்டப்படலை, நீங்க ஏத்துக்கலைன்னா நான் நிதி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு மிரட்டப்படலை. ராஜீவ்காந்தி காலத்துல புதிய கல்விக் கொள்கையினுடைய அங்கமாக நவோதயா பள்ளிகள் இருந்துச்சு. நீங்க புதிய கல்விக் கொள்கையை எடுத்துக்கலன்னா நவோதயா பள்ளிகள் கிடையாது அப்படின்னாங்க. தமிழ்நாடு நவோதயா பள்ளிகள் வேண்டாம்னு சொல்லிடுச்சு. இன்னைக்கு புதிய கல்விக் கொள்கையின் அங்கமாக நீங்க பிஎம்ஸ்டி ஸ்கூல்ஸ்னு ஒன்று கொண்டு வரீங்க. புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கலையா, பிஎம்ஸ்டி ஸ்கூல்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கூட அது குறித்து நாம் விவாதிக்கலாம். ஆனா புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கல அப்படிங்கிற காரணத்தினாலேயே எஸ்எஸ்ஏவுக்கான நிதியை நிறுத்துவேன் அப்படிங்கிறது அடிப்படை ஜனநாயகமற்ற ஒரு நடைமுறை. ஏன் அப்படின்னா எஸ்எஸ்ஏங்கிறது தமிழ்நாட்டில் சக்சஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்ட ஒரு திட்டம். இவங்க சொல்றது சமர சிக்ஷா அபியானுக்கு முன்னாடி சர்வ சிக்ஷா அபியான் காலத்திலிருந்தே நீங்க ஒவ்வொரு சிற்றூர்லையும் ஒரு பென்சில்ல ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் உட்கார்ந்து இருக்கிற படத்தை ஒவ்வொரு ஊர்லயும் நீங்க பார்க்க முடியும். அந்த அளவிற்கு தமிழ்நாடு கொண்டாடிய ஒரு திட்டம் அந்த திட்டம். இருபது இருபத்தைந்து ஆண்டுகளாக அதை எஃபெக்டிவா இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு மாநிலம் தமிழ்நாடு. நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சர்வ சிக்ஷா அபியானையும் இந்த ஒரு மத்தியமிக்னு ஒரு திட்டம் வச்சிருந்தாங்க, ராஷ்டிரிய மத்தியமிக்னு, அந்த திட்டத்தையும் டீச்சர் ட்ரைனிங் எஜுகேஷன் ப்ரோக்ராம் மூணுத்தையும் சேர்த்து
அனைவருக்கும் கல்வி இயக்கம், அனைவருக்கும் இடைநிலை கல்வி, ம் ஆட்சி பயிற்றுனர்
கல்வி ஆசிரியர் பயிற்சி மூணுத்தையும் இன்டகிரேட் பண்ணி சமர சிக்ஷா அபியான் ஒருங்கிணைந்த கல்வி திட்டம்னு ஒன்று உருவாக்குறீங்க. அப்போ எஸ்எஸ்ஏ ஃபண்டு ரெண்டாயிரத்துல இருந்து வந்துட்டு இருக்கு. எஸ்எஸ்ஏனுடைய இந்த சமர சிக்ஷா அபியான் ஃபண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க. இந்த என்இபி ரெண்டாயிரத்தி இருபதுல தான் வருது. உங்களுடைய பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் வருது. நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் இருபதுலையும் வந்த ஒரு பாலிசியை எதிர்க்கிற காரணத்தினால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருக்கக்கூடிய ஒரு திட்டத்துக்கு நான் நிதியை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது எந்த அடிப்படையில் நியாயமா இருக்கும்? இன்னொன்னு, ராஜீவ்காந்தி காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த நவோதயா பள்ளிகள் கூட புதிய பள்ளிக்கூடங்கள், ஃபவுண்டேஷன்ல இருந்து டீச்சர்ல இருந்து மாணவர்கள்ல இருந்து எல்லாம் புதுசு, முழுமையான நிதி ஒதுக்கீடு இருந்தது, ஃபுல்லா அவங்க பார்த்துக்கிட்டாங்க. இன்னைக்கு இவங்க சொல்லக்கூடிய இந்த பிஎம்ஸ்ரீங்கிறது புதிய பள்ளிக்கூடங்களே கிடையாது. அது லேபிள் பண்றது, ஸ்டிக்கர் ஒட்டுறது.
ஏற்கனவே இங்கே இருக்கு
இங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை தேர்ந்தெடுத்து அதுக்கு வந்து ஸ்டிக்கர் பண்றாங்க. பிஎம்ஸ்ரீ இது வந்து நடுநிலைப்பள்ளி, பிஎம்ஸ்ரீ தொடக்கப்பள்ளி அப்படின்னு ஸ்டிக்கர் பண்ற வேலையை தான் இவர்கள் பண்றாங்க. அதுல அந்த பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிக்கூடங்கள் தேர்ந்தெடுக்கிறாங்கல்ல, அதுக்கு ஆக வேண்டிய நிதியை முழுவதும் அவங்க கொடுக்குறாங்களான்னு கேட்டா அதுவும் கிடையாது.
அறுபது பர்சன்ட்
ஏற்கனவே ஸ்டிக் பள்ளிக்கூடமே ஸ்டிக்கர், அதுல வரக்கூடிய நிதியில வந்து அறுபது சதவீதம் தான் அவங்க நிதி, நாற்பது சதவீதம் மாநில அரசு நிதி. மூணாவது, இந்த நிதியை நீங்க இருக்கிறதுலேயே ஒரு ஒரு வசதி குறைந்த பள்ளிக்கு கொடுக்குறீங்க, ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரே இல்லாத பள்ளிக்கு ஒரு ரெண்டு கோடி ரூபா கொடுத்து டெவலப் பண்றீங்க அப்படின்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. நீங்க பிஎம்ஸ்ரீ ஸ்கூல்ஸை எப்படி தேர்ந்தெடுக்கிறீங்க? இருக்கிறதுலே பெஸ்ட் ஸ்கூல், இருக்கிறதுலே பெஸ்ட் ஸ்கூலை காம்படிஷன் வச்சு தான் தேர்ந்தெடுக்கிறீங்க. பத்து பள்ளிக்கூடம் போட்டியிடுதுன்னா அந்த பத்து பள்ளிக்கூடத்துல எது பெஸ்ட்? இந்த பத்து பள்ளிக்கூடமே பெஸ்ட் ஸ்கூல் தான்.
ஏற்கனவே சிறப்பாக இருக்குது, அதை இன்னும்
ஏற்கனவே மிகச்சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்தை எடுத்து பிஎம்ஸ்ரீன்னு பேர் வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு சிறப்பு நிதி அறுபது சதவீதம் நீங்க கொடுத்துட்டு நாற்பது சதவீதம் மாநில அரசை கொடுக்க வச்சுட்டு, இல்ல லேபா தான் அவங்களே சொல்றாங்க, இதை லேபா பயன்படுத்த போறோம்னு.
சரி. ஆனால் ம்
அவங்களுக்கு என்ன நோக்கம்னா, இந்த புதிய கல்விக் கொள்கை நல்லதுன்னு நிரூபிக்கிறதுக்கு ஒரு தளம் தேவை. அது புதிய கல்விக் கொள்கை நல்லதுங்கிறத இருக்கிறதுலேயே வசதி குறைவான ஒரு பள்ளிக்கூடத்துல நிரூபிச்சிங்கன்னா கூட நியாயம் உண்டு. ஏற்கனவே சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துல அது நீங்க இப்போ பிஎம்ஸ்ரீல வந்து நீங்க புதிய கல்விக் கொள்கை அமல்படுத்தலனாலும் அது பெஸ்ட் ஸ்கூல் தான்.
ஒரு தேசிய கல்விக் கொள்கையை முன்மாதிரியாக நடைமுறைப்படுத்துறதுக்காக இந்த பிஎம்சி ஸ்கூல்னு சொல்ல வர்றீங்க.
அதை வந்து உங்க பேர்ல ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறது தவிர வேற இல்லை. அதாவது தேசிய கல்விக் கொள்கை சிறப்பானது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கான ஒரு லெபார்டரி, லேப், அவ்வளவுதான்.
சரி சரி. ஆனால் அதை மத்திய கல்வி அமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்கள் இது ஏற்கனவே பேசணும், சில அம்சங்கள் எதிர்ப்பு தெரிவித்தாங்க, அதற்கப்புறம் அதுக்கப்புறம் மத்திய கல்வி செயலாளருடைய ஒரு ஆறு முறை கடித போக்குவரத்துலாம் நடந்திருக்கு. தமிழ்நாடு அரசும் ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் பின்னைக்கு ஒத்துக்கிட்டது மாதிரி கையெழுத்து போட மாட்டேங்கிறாங்க.
இல்ல, கடைசியாக அதாவது பஞ்சாப் அரசு கையெழுத்து போட்ட பிறகு நாங்கள் நடைமுறைப்படுத்த முடியாதுனாங்க. தமிழ்நாடு அரசு மிக தெளிவாக இருந்தது. அந்த கம்யூனிகேஷன்லயே கட்டாயமாக புதிய கல்விக் கொள்கையை மாநிலம் முழுக்க அமல்படுத்தணும் அப்படிங்கிற அந்த ஃபர்ஸ்ட் கண்டிஷன், ப்ரீ கண்டிஷன் ஒன்னை நீங்க எடுக்கணுங்கிறது தான் தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்ட அந்த கோரிக்கை. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அதை ஏத்துக்க மாட்டாங்கிறாங்க. எஸ்எஸ்ஏ ஃபண்டை நிறுத்தின பிறகு நாங்க பிஎம்ஸ்டியை ஏற்றுக்கொள்வது குறித்து கல்வி செயலாளர் தலைமையில் ஒரு குழுவை அமைத்திருக்கிறோம், அதன் அடிப்படையில் நாங்கள் முடிவெடுப்போம், நீங்க எஸ்எஸ்ஏ ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்கிறது தான் தலைமைச் செயலாளருடைய கடைசி கடிதம். அதுல ஏத்துக்கிறோம் இல்லையே, கமிட்டி அமைச்சிருக்கிறோம், அந்த கமிட்டி முடிவு தானே சொல்றோம். அப்படியே இருந்தாலும் இப்ப என்ன கேட்கிறோம், பிஎம் ஸ்ரீ வேண்டாங்கிறதுக்கு நீ ஏன் எஸ்எஸ்ஏ ஃபண்டை நிறுத்துறீங்கிறது தான் கேள்வி.
சூர்யா, ஒரு ஹிந்தியை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலர் பேர் மட்டும்தான் படிக்க வைக்கிற படிக்கிற அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டீங்க, எல்லாரும் படிக்கிறதுக்கான வாய்ப்பை நீங்கள் தடுக்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
நிறைய குற்றச்சாட்டு இல்ல. அடிப்படையில் இவங்க அதுக்கு முன்னாடி சொன்னாங்க கன்கரண்ட் லிஸ்ட் வந்து கலைஞர் ஒப்புதலோடு போனதுன்னு, அது எமர்ஜென்சி காலத்தில் போனது, அதுலலாம் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
மறுத்துட்டேன், அப்பயே மறுத்துட்டீங்க நீங்கள்.
ஆனால் கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எஜுகேஷனை மாநில பட்டியலுக்கு மாற்றணும்னு ஒரு வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆயிரம் விளக்கு திமுக சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலனால போடப்பட்டிருக்கு. அதுல மத்திய அரசினுடைய, ஒன்றிய அரசினுடைய, மோடி அரசினுடைய ஆர்குமெண்ட் என்னன்னா, கன்கரண்ட் லிஸ்ட்ல இருந்து மாநில பட்டியலுக்கு கல்வியை கேட்பது எது, இவங்க எதை எதிர்க்கிறாங்களோ அதை, அதாவது அண்ணன் தூத்துக்குடி செல்வம் எதை எதிர்க்கிறாரோ அதை கேட்பதற்கு பெயர் இறையாண்மைக்கு எதிரானது, மாநிலத்தின் உரிமையை கேட்பதற்கு பெயர் இறையாண்மைக்கு எதிரானதுன்னு ஹைகோர்ட்ல ஆர்குமெண்ட் வச்ச கட்சி பாஜக, வச்ச அரசு பாஜக அரசு ஒண்ணு. ரெண்டாவது சிபிஎஸ்சி வந்து மொழிக் கொள்கை, சிபிஎஸ்சியுடைய மொழி கொள்கை
உரிமை உறுதியா இறையாண்மைக்கு எதிரானதுதான்.
சரி
முடியாதுங்க. மாநில அப்பனா வரி அதாவது இல்ல, எப்படி நான் சொல்றேன்,
கன்கரண்ட்
சார், இல்லை இல்லை நீங்களே சொல்றீங்க மாநில பட்டியலை கொண்டு வரணும்னு சில இடங்கள்ல
எப்படி நான் சொல்றேன்,
இல்ல, மாநில பட்டியலில் இருந்து மத்திய பட்டியலுக்கு போன பிறகு அதை மறுபடியும் மத்திய
பேசுறீங்க.
மத்திய பட்டியலுக்கு போல இல்ல இல்ல
பட்டியலில் இருந்து மாநில பட்டியலுக்கு கொண்டு வரணும்னு சொன்னா
புடுங்கிக்கிட்டாங்க சார், அந்த
இல்ல இல்ல ஒரே
அது என்ன சார்?
அந்த அந்த நேரத்தில் எடுத்துக்கிட்டாங்க சார், அவ்வளவுதான்.
நிமிஷம் நான் முடிச்சிடறேன். ஆமா, இன்னொன்னு கன்கரண்ட் லிஸ்ட்ல தான் இருக்கு.
ம்
இந்த கன்கரண்ட் ஆமா பொது ஒத்திசைவு பட்டியல்ல தான் இருக்கு.
ஒத்திசைவு
இந்த ஒத்திசைவு பட்டியல்ல ஒன்றிய அரசினுடைய சட்டம் தான் செல்லும் அப்படின்னாங்க. சட்ட அறிவு இல்லாதவங்க கிடையாதுன்னா அதனால நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவர் இன்னொரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். இப்ப நிறைவேற்றி இருக்கக்கூடிய இந்த என்இபி ரெண்டாயிரத்தி இருபதுங்கிறது சட்டம் கிடையாது, விதி கிடையாது, அது ஒரு கொள்கை.
கொள்கை.
கொள்கை வந்து மாநில அரசுடைய கொள்கைக்கும் ஒன்றிய அரசு கொள்கைக்கும் கான்ட்ரடிக்ஷன் வந்துச்சுன்னா அதுதான் செல்லுங்கிறது கிடையாது. இதை நீங்க ஒரு சட்டமா தேவையான எல்லா சட்ட திருத்தத்தையும் கொண்டு வந்துட்டு அதற்கு பிறகு இதை பேசுங்க அப்படிங்கிறது தான் ஒரு ஆர்குமெண்ட். ரெண்டு, சிபிஎஸ்சினுடைய மொழிக் கொள்கையை தீர்மானிப்பது மாநில அரசு கிடையாது, ஒன்றிய அரசு. இன்னைக்கு தர்மேந்திர பிரதான் மொழிக் கொள்கை பத்தி எல்லாம் பேசுறாருல, இவ்வளவு பேசுறாருல. முதல்ல சிபிஎஸ்சி தனியார் நடத்தக்கூடிய சிபிஎஸ்சி பள்ளிகளை விடுங்க, அரசு நிதியில் நடத்தப்படக்கூடிய கேந்திர வித்யாலயா பள்ளிகள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய இருக்கக்கூடிய அத்தனை பள்ளிகளையும் கணக்கெடுங்க. இந்த என்இபி ரெண்டாயிரத்தி இருபது அமல்படுத்தப்பட்ட பிறகு ஆர்டிஐல கேட்கப்பட்ட கேள்வியில கேந்திர வித்யாலயால தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்திய ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை நூத்தி ஒன்பது, சமஸ்கிருத ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி மூணு. எங்க தமிழ்நாட்டில் தமிழ் ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை ஜீரோ, ஒருத்தர் கூட கிடையாது. அதே சமயம் ஆறுல இருந்து எட்டாம் வகுப்பு வரைக்கும் ஹிந்தி ஒரு கட்டாய பாடம், சமஸ்கிருதம் ஒரு கட்டாய பாடம், தமிழ் கட்டாய பாடம் கிடையாது. அப்போ மொழி கொள்கை, தமிழ் நலன், மாநில மொழி அப்படின்லாம் நீங்க பேசணும்னா உங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டு அரசினுடைய நிதியில் செயல்படக்கூடிய கேந்திர வித்யாலயால அதை செயல்படுத்திட்டு எங்க கிட்ட வாங்க. இது ஒண்ணு. அடுத்தது இவங்க வந்து அண்ணன் சொன்னாரு, நான் அரசியல் அண்ணாவுக்கு பிறகு ஏகப்பட்ட மொழி கொள்கையில தடுமாற்றங்கள்லாம் இருந்துச்சுன்னாரு. ஒரு தடுமாற்றமும் இல்லை. அண்ணன் தூத்துக்குடி செல்வமுக்கு வேணா அரசியல் தடுமாற்றங்கள் இருந்திருக்கலாம். தமிழ்நாடு இருமொழி கொள்கையில் உறுதியாக இருக்கிறது, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரி
அதனாலதான் வந்து அலுவல் மொழி சட்டத்துல எக்ஸப்ட் தமிழ்நாடுன்னு இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலம் வாங்கி வச்சிருக்கிறது நம்ம மட்டும்தான். இன்னொன்னு, இந்த புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துங்க அமல்படுத்துங்கிறாங்கல்ல, என்னுடைய ரெக்வெஸ்ட் என்னன்னா முதல்ல ஒன்றிய அரசு அதை முழுமையாக அமல்படுத்திட்டோம். புதிய கல்விக் கொள்கையினுடைய பிரதானமான அஜெண்டா என்னன்னா ஆறு பர்சன்டேஜ் ஆஃப் ஜிடிபியை கல்விக்கு நிதியாக ஒதுக்க வேண்டும்னு இருக்கு. ஆனா இவங்க ஒதுக்குற நிதி எவ்வளவு தெரியுமா? Point six six percentage of G D P Congress காலத்துல ஒதுக்கி ஒதுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அதை படிப்படியா குறைச்சு இந்த பட்ஜெட்ல இவங்க ஒதுக்கி இருக்கிறது point three eight percentage of G D P. ஆறு பர்சன்ட் ஒதுக்குவேன்னு புதிய கல்விக் கொள்கையில சொல்லிட்டு பாயிண்ட் த்ரீ எயிட் பர்சன்டேஜ் தான் ஒதுக்குறது. இந்த பர்டிகுலர் நிதியாண்டுல ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி பதினெட்டு கோடியிலிருந்து ஏழு சதவீத நிதியை குறைச்சு அது ஒரு லட்சத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு இருபதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு கோடியா குறைச்சிருக்கிறாங்க. அப்ப புதிய கல்விக் கொள்கையில் சொல்லப்பட்டதை பாஜகவே முதல்ல கண்டுக்கல, பாஜகவே முதல்ல நிறைவேற்றல, மாநில அரசை நிர்ணயிக்குது, கழுத்து நெரிக்குது.
சரி செல்வம், இந்த வாரம் அடுத்து வர்றேன்.